ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நினைத்தது நிறைவேற வந்து துன்பங்கள் விலகிட சிவனை வந்து தரிசனம் செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. திங்கட்கிழமை சிவபெருமானுக்கு மிகவும் உகந்த நாளாக இருக்கிறது. இந்த நாளில் விரதம் இருந்து சிவனை வழிபடுபவர்களுக்கு அவரது பரிபூர்ண அருள் வந்து கிடைக்கும் என்பது நம்பிக்கை. சோமவார விரதத்தை வந்து கடைபிடித்து தான் வந்து சிவனின் தலையில் இருக்கக்கூடிய சந்திரன் சிவனுக்கு மிகவும் வந்து பிடித்தவனாகி வந்து சிவனின் தலையிலேயே வந்து இடம்பெற்றதாகவும் புராணங்கள் வந்து கூறுகிறது. சோமன் என்பது வந்து சந்திரனை வந்து குறிப்பதால் தான் இந்த விரதத்தை வந்து மேற்கொள்வதன் மூலமோ சந்திர பகவானின் அருளையும் வந்து பெறலாம்னு சொல்லப்படுகிறது. சந்திரன் வந்து மனோகரன் என்பதால் வந்து பார்த்தீங்கன்னா மனக்குழப்பம், மன அழுத்தம் போன்ற பிரச்சனைகள் நீங்கி மன அமைதியை வந்து தரும் என்றும் நம்பப்படுகிறது. இந்த விரதத்தை வந்து முறையாக கடைபிடிப்பதன் மூலம் எப்பேற்பட்ட தோஷங்களும் நீங்கும் என்று கூறப்படுகிறது. சோமவார விரதம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சிவபெருமானுக்குரிய விரதங்களில் மிகவும் வந்து முக்கியமான விரதங்களில் ஒன்றாக இருக்கிறது. 16 திங்கட்கிழமைகள் சிவபெருமானுக்கு விரதம் இருந்து அவரை வழிபடுவது வந்து சோமவார விரதம் எனப்படுகிறது. இந்த விரதத்தை வந்து பெரும்பாலானோர் வந்து கார்த்திகை மாத திங்கட்கிழமைகள்ல மட்டுமே வந்து கடைபிடிக்கிறார்கள். ஆனால் இந்த விரதத்தை வந்து எல்லா திங்கட்கிழமைகள்லையும் வந்து கடைபிடிக்கலாம். விரத தினத்தன்று பார்த்தீங்கன்னா அதிகாலையில் எழுந்து நீராடி வீட்டில் வந்து பூஜை அறையில் சிவபெருமானின் படம் அல்லது லிங்கத்திற்கு மலர்களை சூடி விளக்கேற்றணும். நெற்றியில வந்து திருநீறு பூசி சிவனை வழிபட்டு வந்து விரதத்தை வந்து மேற்கொள்ளணும். சிவபெருமானுக்கு பிடித்தமான சர்க்கரை பொங்கல், பாயாசம் போன்றவற்றை வந்து நெய்வேத்தியமாக படைக்கலாம். சிவமந்திரங்கள், சிவபுராணம், சிவ அஷ்டோத்திரம் வந்து அதெல்லாம் வந்து படிக்கலாம், கேட்கலாம். நாள் முழுவதும் வந்து ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தையும் மனதுக்குள்ள வந்து ஜெபித்து கொண்டே இருப்பது நல்லது. முடிந்தவர்கள் வந்து நாள் முழுவதும் வந்து உபவாசம் இருக்கலாம். உடல்நிலை சரியில்லாதவங்கன்னு சொன்னால் அல்லது வேலைக்கு செல்றவங்கன்னு சொன்னால் ஒருவேளை உணவு அருந்தலாம் அல்லது பால் பழங்கள் போன்றவற்றை வந்து உட்கொள்ளலாம். ஆனால் உப்பு சேர்க்காத வந்து உணவை உண்பது வந்து சிறந்தது. பின்பு பார்த்தீங்கன்னா மாலை வேளையில வந்து சிவாலயத்திற்கு சென்று சிவபெருமானுக்கு பால் அபிஷேகம் மற்றது வந்து அர்ச்சனை செய்து வழிபட்டு வீடு திரும்பிய பிறகு வந்து சிவனுக்கு நெய்வேத்தியம் செய்து வந்து பிரசாதங்களை வந்து சாப்பிட்டு விரதத்தை வந்து முடிக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா சிவபெருமான மனதார வழிபட்டு வந்து இந்த 16 சோமவார விரதம் மேற்கொள்ளும் திருமண வயதுள்ள ஆண்கள் மற்றது பெண்களுக்கு வந்து விரைவிலே திருமணம் நடக்கும். திருமணமாகி பிரிந்து வாழும் தம்பதிகளும் வந்து மீண்டும் ஒன்று சேர்ந்து வாழ தொடங்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் உடல் மற்றும் மன ஆரோக்கியம் சிறக்கும். ஜாதகத்தில் சந்திரனின் வந்து நிலை வலுப்பெறும். தொழில் மற்றது வந்து வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும்னு சொல்லலாம். வாழ்வில் அனைத்து ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும் என்று சொல்லி கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து ரொம்ப பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.